Hi friends friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends,
இன்னைக்கு இந்த பிளாக்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்ட
ரொம்ப நாளாக ஒரு கொஷின் கேட்டிருந்தீங்க.
உங்களுடைய டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருங்க. பா
இந்த வீடியோ வந்து ரொம்ப நாளாக போடணும் போடணும்னு நினச்சேன், ஆனால் போட முடியல.
பாப்பா டெலிவரி ஆன பிறகே போடலாம் தான் நினச்சேன், நான் போட முடியல.
ம்.
எனிவே இப்போ பற்றியா சொல்லிடலாம், அதை பற்றியா.
ம்.
ஓகே, நீயும் நிறைய சொல்லணும் தீனா.
எனக்கு வந்து பார்த்தோன்னா அதில் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமும் இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமான விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயமும் இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமான விஷயமும் இருந்துச்சு.
பங்கு அதில் தான் அவருக்கு எல்லா பங்குமே இருந்துச்சு. எவ்வளோ வேலை செஞ்சார்.
அது ஒன்று ஒன்றா உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம். இப்போ
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐ கார்டில் செக் பண்ணோம். அதுக்கப்புறம் போய் ஹாஸ்பிட்டலில் கன்ஃபார்ம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அதில் பார்த்தீங்கன்னா கரு அளவு தெரியல, நீங்கள் நவம்பரில் வந்து டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க, அது வரைக்கும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்குமே கேர்ஃபுல்லாக தான் இருந்தோம். நவம்பரில் போய் செக் பண்ணும்போது நல்லா தெளிவாக தெரியுது, பேபி கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே ஹாப்பி. தீனா தான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதுலேருந்து தான் தீனாவோட கேரிங் அதிகமாச்சு. தீனாவோட கேரிங்கில் தீனாவுடைய தொல்லைகள்.
அப்போ அதுக்கு முன்னாடி கேரிங்காக இல்லைன்னு சொல்கிறேன்.
ஐ அதுக்கு முன்னாடி கேரிங்காக இருந்தப்பா, அப்போ பேபின்னும் போது நீ எவ்வளோ எஃபெக்ட் போட்டிருப்ப அதில்.
சந்தோஷந்தான். ஸோ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் கஷ்டமான ஒரு விஷயமும் இருந்தது. என்ன ஒன்று பார்த்தோன்னா, குணா வந்து மூணு ரெண்டு மாதம் வரைக்கும் எதுவும் சந்தோஷமாக அப்படியே எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ மூணாவது மாதத்துலேருந்து வாமிட் பண்ண ஆரம்பித்தா பாரு. டீ குடித்தா வாமிட்டு, தண்ணி குடித்தாலும் வாமிட்டு, சாப்பாடு சாப்பிட்டாலும் இட்லி எது சாப்பிட்டாலுமே வாமிட்டு பண்ணுருவான். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்படி சொல்கிறதுனா, அது பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு பாவமாக இருக்கும், ஒரு மாதிரியா ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் நான். ஏன்னா எதுவுமே சாப்பிடவும் மாட்டா, சாப்பிட்டாலும் உடம்புலேயே நிற்காது, அந்த அளவுக்கு வாமிட் பண்ணுருவா டப்பு டப்புன்னு. அது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் அதில்.
அது போய் கன்ஃபார்ம் பண்ண பிறகு ஃபிஃப்டி ஃபைவ் டேஸில் போய் செக் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையோட ஹார்ட் பீட் வந்து கருவிலே குழந்தை சின்னோண்டு வளரும் போதே ஹார்ட் பீட் பார்த்து சொல்லிடுவாங்க. அதாவது ஃபிஃப்டி ஃபைவ் டேஸில் போய் செக் பண்ணணும். நாங்கள் பண்ணதுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் மாதம் என்டி ஸ்கேன் எடுக்கணும், அது முக்கியமாக எடுக்கணும். அந்த ஸ்கேன் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். என்னதுன்னா அந்த ஸ்கேன் தான்.
ஆமாம்.
ஏன்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து இந்த ஸ்கேன் எடுக்கணும், அந்த ஸ்கேன் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் கேட்கும்போது சொன்னாங்க ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லிட்டு வர சொல்லி. ஆனால் எங்களுக்கு அது வந்து பற்றி தெரியல, எப்போ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. என்டி ஸ்கேன் எடுக்கணும்னு மட்டும் சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்கள் பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த் முடிஞ்சு போனோம். ஃபோர் மந்த்துக்கா ஸ்டார்டிங்லேயே போயிட்டோம். இல்லைம்மா முடிஞ்சிடுச்சு, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர் மந்த்லேயே அந்த ஸ்கேன் என்டி ஸ்கேன் தான் அது எடுத்தாங்க. எடுத்து பார்த்துட்டு கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னாங்க. ஆனால் நீங்கள் த்ரீ மந்த்லேயே போய் ஸ்கேன் எடுங்க, அதுதான் இருக்கிறதுலே முக்கியமான ஸ்கேனு.
ஏன்னா வந்து டேப்லெட் பார்த்தீங்கன்னா நான் கண்டி நான் என்னால் வந்து எப்படி சொல்கிறதுனா, அதை பேபி கன்ஃபார்ம் ஆனதுலேருந்தே ஃபைவ் மந்த் வரைக்கும் வாமிட் பிரச்சனை அதிகமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் நம்ம அதிகமாக சாப்பிடணும். நட்ஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சாப்பிடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ சாப்பிட்றது மட்டும்தான் பேபிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஊட்டச்சத்தாக இருக்கும். அப்போ சாப்பிட்றது மட்டும்தான் பாப்பா வளர்றதுக்கு நல்லா.
ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ சாப்பிட்றது மட்டும்தான் ஹார்ட் பீட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அந்த ஹார்ட் பீட் வளர்கிறதுக்கு அதுதான் ரொம்ப இதுவாக இருக்கும் சொல்லுவாங்க, ஆக்டிவாக இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல. அந்த ஹார்ட் பீட் ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் குழந்தை வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் வரும். ஸோ அந்த ரெண்டு மாதமா அந்த டூ மந்த்து சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம எடுத்துக்கிற வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, இதில் மட்டும்தான், இதில் இருந்துட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தையோட ஹார்ட் பீட்டுக்கு ரொம்ப நல்லது.
ம் நட்ஸு தான் அதிகமாக எடுத்துக்கணும். அதுக்கு மட்டும் இல்லை, குழந்தையோட ஒட்டுமொத்த ஊட்டச்சத்துக்குமே, அதோடைய உடம்பு வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே காரணம் அவளோட ஊட்டச்சத்துக்கு எல்லாத்துக்குமே அப்போ சாப்பிட்றது மட்டும்தான் காரணம். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வந்து பேபி வந்து வெயிட் போடுறது அதெல்லாம்.
புரோட்டீன் அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் அது. பாப்பாவுடைய போன் அதுக்கு தான் அதுக்கப்புறம் சாப்பிட்றது. முக்கியமாக வெயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் செவன் எயிட் அந்த மந்தில் சாப்பிட்றது தான் வெயிட்டுக்கு தான் அதிகமாக போகும். நீங்கள் வெயிட் பேபியோட வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எயிட் மந்த்லேருந்து பார்த்தீங்கன்னா பனானா, ஆப்பிள், அதுக்கப்புறம் என்னது என்ன அது பேர் நட்ஸில் எனக்கு அது பிடிக்காது.
பாதாம் பாதாம்
பாதாம் பிடிக்கும், பேரிச்சம்பழம் தான் எனக்கு பிடிக்காது. அதுதான் எனக்கு ஞாபகம் வரல.
பேரிச்சம்பழம்.
அது அதிகமாக சாப்பிடுங்க. பேரிச்சம்பழம் சாப்பிட்டா நார்மல் டெலிவரி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக. அதனாலே தீனா எனக்கு ஒரு பேரிச்சம்பழம் டப்பா காலியாகுதோ இல்லையோ நெக்ஸ்ட் பேரிச்சம்பழம் டப்பா வந்துடும். அதுலேயே எனக்கு பேரிச்சம்பழம் எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் அப்படியே தான் வீட்டில் இருக்குமே,
அந்த பேரிச்சம்பழம் வாங்கி வாங்கி எல்லாமே நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டேன்.
எனக்கு பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ் அது. அப்படி சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா என்னால் சாப்பிட முடியல. அதாவது வாமிட் இருக்கும்போது அதிகமாக சாப்பிட முடியல. அப்போ இருக்கிறவங்க பார்த்து அந்த காலத்தில் இருந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பிட்டாங்க. அது மூலியமாக பார்த்தீங்கன்னா அப்போ அந்த காலத்தில் இருந்தது ஹெல்த்தியான ஃபுட்டு.
ஹெல்த்தியான ஃபுட்டு தான் எல்லாமே அவங்களாம் சாப்பிட்டதெல்லாம்.
அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆச்சு, எந்த மருந்து மாத்திரையும் எடுத்துக்காமலே. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஏன்னா இப்போ அப்போ இருந்த ஃபுட்டோட இப்போ எவ்வளோ ஃபுட்டு ஐட்டம் மாறிடுச்சு. அதுக்காக தான் இப்போ மாத்திரை, சத்து மாத்திரை, அயன் மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை கன்சல்ட் பண்ணுறது காரணமே இப்போ இருக்கிற ஃபுட்டுக்காக மட்டும்தான். அதேமாரி வாமிட் ப்ராப்ளம் இருந்துச்சுல, அதனால பார்த்தீங்கன்னா மாத்திரை எனக்கு அதிகமாக கொடுத்தாங்க. வாமிட்டுக்கு மாத்திரை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்த ஹாஸ்பிட்டலே நீங்கள் செக்கப் போகும்போது கேட்பாங்க, உங்களுக்கு சளி இருக்கா, இருமல் இருக்கா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாமிட் ப்ராப்ளம் இருக்கா, மயக்கம் இருக்கா அப்படி கேட்டால் அதுக்கேற்ற மாத்திரை கொடுப்பாங்க. எனக்கு பார்த்தி அவங்க கொடுத்த எல்லா மாத்திரையுமே தயவு செஞ்சு போட்டுக்கோங்க. இப்போ இருக்கிற ஃபுட்டு ஐட்டம் நம்ம சொல்ல முடியாது, அதனால சத்து வருமா வராதா சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் மாத்திரை ரெகுலராக போடுறது நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் மாத்திரை பார்த்தீங்கன்னா ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் மாத்திரை போட்டேன் நான்.
என்ன டேப்லெட்டுப்பா?
ம் கால்சியம் அயன் வந்து அது டெலிவரி முடிஞ்சு பேபி பிறந்து ஒன் இயருக்கும் கண்டினியூ பண்ணலான்னு அப்படி சொல்லிட்டாங்க.
என்ன டேப்லெட்?
அந்த மாத்திரை அயன் மாத்திரை, கால்சியம் மாத்திரை. அப்புறம் ப்ரெக்னென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களே மாத்திரை கொடுப்பாங்க தீனா, அது நமக்கு தெரியாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் போட்டுட்டு இருந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா எந்த வித ப்ராப்ளமும் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா என்னால் எதுவும் சொல்ல முடியல. எனக்கு இருந்த ஒரே ப்ராப்ளம் ஹெச்பி லெவல் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இருந்த இடம் தெரியாமல் போனதுக்கு காரணம் அவர் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மந்த், அதாவது பேபி கன்ஃபார்ம் ஆனதுலேருந்து ஃபைவ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த் வரைக்குமே அந்த பிளட் ஹெச்பி லெவல் பார்த்தீங்கன்னா கம்மியாகல. அப்புறம் குழந்தை வளர வளர பார்த்தீங்கன்னா ரத்தம் கம்மியாச்சு.
சிக்ஸ் மந்த்தெல்லாம் சுத்தமாக கம்மியாயிடுச்சு.
ம் eight point two H B level இருந்துச்சு.
போயிட்டு கேட்குறோம்,
இவர் வந்து பார்த்துட்டு என்ன திட்டுறாரு, இது மாதிரி இவ்வளோலாம் கம்மியாக இருக்கக்கூடாது அப்படி சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து முக்கியமான ரெண்டு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா சுவரொட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கஷாயம். ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டு மட்டும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் என்னென்னா, இது ரெண்டு மட்டும் நீங்கள் கன்ஃபார்மாக எடுத்துக்கோங்க. இது எடுத்துக்கினீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் பிடிக்காம இருக்கலாம், நட்ஸ் சாப்பிட பிடிக்காம இருக்கலாம், இதெல்லாம் சாப்பிட்டா தான் ரத்தம் ஏறும் அப்படி பிடிக்காம இருந்தாலும் தயவு செஞ்சு சுவரொட்டியும் முருங்கைக்கீரையும் எடுத்துக்கோங்க. இது மட்டும் எடுத்துக்கினா போதும். ரெகுலராக ரெகுலராலாம் சுவரொட்டி கிடைக்குமான்னு தெரியல. இவர் தான் கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை நீயே சொல்லு.
போய் க்யூவில் நிற்கணும்ப்பா, அதுதான் மெயின் பிரச்சனையே.
அது இவ்வளோ சின்னதெல்லாம் இருக்கும், முந்நூறுபான்றாங்க இரநூறுபான்றாங்க, என்னால் நம்பவே முடியல.
அதுவும் ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் அது போய் நின்று வாங்குறதுக்குள்ளே அது நம்ம போய் கேட்கும் போது தான் இன்னொருத்தவங்க வந்து கேட்பாங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் சொல்லிட்டேன்னு சொல்லுவாங்க. எப்படி எப்படியோ சொல்லி அது ரொம்ப கஷ்டம். அது
ஒரு டைம் இல்லைன்னே வந்துருவாரு, ஆனா எப்படியாவது வாங்கிட்டு வந்துடுவாரு.
நான் வந்து பார்த்தேன்னா, நான் வந்து ஒரு கடையில் வந்து ரெகுலராக சொல்லி வச்சிருவேன்னா, சொல்லி வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அவங்க ரெகுலராக தம்பி இந்த மாதிரி ஃபோன் பண்ணுவாங்க, தம்பி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன்ப்பா வேணுமாப்பா கேட்டாங்கன்னா, ஆ எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவேன்.
ம்
எனக்கு அது ரெண்டு டைம் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் நின்று நின்று. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு காசு மட்டும் கொடுத்துட்டு வந்துடுவேன். அப்படியே போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவேன்.
பாருங்க, சுவரொட்டி வாங்குறது ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்டு வந்துக்கிறாரு. அந்த அளவுக்கு முக்கியமாக இது எனக்கு வாங்கியாந்து கொடுத்தாரு. ஒரு வேளை சுவரொட்டி இல்லைன்னா ஆட்டிரெல்லாம் ஆட்டிரல் சாப்பிடணும், அதெல்லாம் டாக்டரே சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லாத போது அதை வாங்கியாந்து கொடுத்துருவாரு. அதெல்லாம் சாப்பிட்டு தான் எனக்கு அடுத்த அடுத்த மாதமே நாங்கள் செக்கப் போனோம்.
நீங்கள் எது சாப்பிட்றதா இருந்தாலும் டாக்டரு வந்து நீங்கள் கேட்டு தான் சாப்பிட்ணும். எது நீங்கள் சாப்பிட்றதா.
அவங்க கிட்ட கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிடுங்க.
ஆமாம்,
பெரியவங்க அந்த காலத்துல இருக்கிற பெரியவங்க சொல்லிட்டாங்க சாப்பிடணும் சாப்பிடணும் எதுவும் தேவையில்ல, அவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டு நீங்க சாப்பிடுங்க. நம்ம நம்ம ஊர்லயே பார்த்தீங்கன்னா
எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல உடம்பு வந்து.
ஆமா உடம்பு சிலருக்கு எப்படி இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது.
ஆமாம்,
அதே மாதிரி மகப்பேறு மருத்துவமனையில தான் போய் நம்ம அட்டை போடுவோம், அங்கேயும் சொல்லிடுவாங்க என்னென்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எனக்கு பார்த்தீங்கன்னா தயிர் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பிடாதீங்க சளி பிடிக்கும் அப்படின்ட்டாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டல் போனப்ப தயிர் ஒரு நாளைக்கு அரை கப் சாப்பிடலாம் அப்படின்னாங்க. அதனால எதாக இருந்தாலும் நீங்கள் கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிடுங்க டாக்டரை.
அப்போ அப்ப என்ன சொல்லியிருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க.
அதுக்கப்புறம் என்னென்னா, அதான் சொன்னல பிளட் ஹெச்பி லெவல் கம்மியாக இருந்தது.
ஆஹ் நான் சொல்லம்மா, நான் வந்து எப்போ எங்க அம்மா கிட்ட சொல்றேன், நான் வந்து என்ன செய்யணுமோ அதை வந்து
நான் சுவரொட்டி சாப்பிட்டேன். அடுத்த மந்தே போய் செக் பண்ணும்போது தீனாவை தான் பாராட்டினாங்க, என்னம்மா உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருந்தா ரத்தம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஒன்று இருக்குது.
நான் இந்த கல்யாணம் பண்ணிக்கிறேன் சரி அப்படின்னு அவங்க கிட்ட பேசியிருக்காங்க.
பத்து புள்ளி ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அந்த ஒன் மந்த் அந்த சுவரொட்டி அப்புறம் முருங்கைக்கீரை கஷாயம் குடிச்சதுனால அடுத்த மந்தே எனக்கு பத்து புள்ளி ஒன்று இருந்தது ஹெச்பி லெவல்.
சரி, ரெண்டாவது கல்யாணம் எனக்கு என்ன கல்யாணம் அவங்க வந்து நல்லா தான் இருந்தாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணி வச்சிருக்கேன், குழந்தை இருக்காங்கன்னு சொல்லி.
அவங்க பார்த்தீங்கன்னா தீனாவை தான் புகழ்ந்தாங்க, பரவாயில்லப்பா இதை விட இது கம்மி தான், இதை விட நீ நல்லா இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னது சொன்னதுமே அவருக்கு வந்து அதுவே எனக்கு டெலிவரி ஆகுறமே டெலிவரி ஆகிற வரைக்குமே அதுவே கண்டினியூ பண்ணிட்டாரு.
இப்போ அப்ப இருந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி இவங்கள அவங்க அம்மா வந்து நாள் ஆக ஆக ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆக ஆக நல்லா குழந்தைங்க டாக்டர் என்ன சொல்றாங்க எல்லாம் பண்ணுவாங்க. அம்மா சொல்லிட்டு இல்ல எங்களுக்கு குழந்தை இல்லை. அன்னைக்கு வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டாங்க இப்போ வந்து இவங்க எந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்க, நீ அதெல்லாம் முடியாது, நான் வந்து சாப்பிடுவேன், அதெல்லாம் முடியாது, சரி ஏன் ப்ராப்ளம் என்னன்னா அவங்க பிரச்சனை சரி அவங்க பண்ண அப்படின்னு சொல்லிட்டோம்.
அந்த ஒரு பொருள் அந்த ஒரு பொருளை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, நாங்கள் வந்து ஸ்கேன்லாம் எடுப்போம். அதுக்கப்புறம் க்ரோத் ஸ்கேன், அதில் தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. செவன் மந்தில் ஒன்று, செவன் மந்த் முடிவில் ஒன்று எடுத்தோம், எயிட் மந்த் லாஸ்ட் ஒன்று எடுத்தோம். ஆனால் அது எயிட் மந்த் நைன் மந்த்து தான் க்ரோத் ஸ்கேன் எடுக்கணும்.
பண்ணதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, இப்போதைக்கு பண்ண முடியாதுமா, உடனே பண்ணியிருந்தா ஒரு ரெண்டு பேரும் பண்ணலாம், இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் பண்ண முடியாது.
அவங்க முன்னாடியே எங்களை எடுக்க சொல்லிட்டாங்க. அது இடத்துல பார்த்தீங்கன்னா பாப்பா பற்றி எதுவுமே சொல்லலை, எல்லாமே நல்லா இருக்குது, அவங்க ப்ளசண்ட்டாக கரெக்டான பொசிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் சொன்னாங்க.
அதுக்கப்புறம் இதனால வீட்டுல நிறைய பிரச்சனை இருந்தது. ஒரு அங்கேருந்து பிரச்சனை இருந்தது.
எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, குழந்தைக்கு நல்லா இருக்குது, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ எப்படி எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ அதே மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நான் வந்து சொன்னோம், அவங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன். நான் எதுல ஒரு ரெண்டு வருஷமா பேச்சுவார்த்தை கிடையாது,
அவ்வளோதான். பாப்பாவுக்கு வந்து எல்லாமே நார்மல். என்னுடைய பிபி சுகர் அப்படி எனக்கும் எல்லாமே நார்மலாக இருந்துச்சு.
நான் கேட்டுட்டு இருந்தேன், என்னடா உனக்கு பிரச்சனை? இல்ல நான் நான் என்னதான் என்ன
இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் டென்ஷன் ஆகாமல் கோவப்படாமல் எந்த ஒரு விஷயத்தும் பெருசாக நினச்சிக்காதீங்க. அப்படி தான் நான் இருந்தேன். எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் நான் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன். எல்லா கோவம் வந்தாலும் எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் அது நான் குழந்தை இருக்குன்னு அப்படி சொல்லி நான் சந்தோஷமாக எல்லா விஷயத்தையும் விட்டுருவேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே நார்மலாக இருந்துச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும், அதுதான் முக்கியமே.
அமைதியா இருப்பா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் டுவெண்ட்டி ஃபைவ் தான் எனக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரி கொடுத்துருந்தாங்க, டெலிவரி டேட் கொடுத்துருந்தாங்க.
நான் சொன்னேன், அது உங்க பேசாதீங்க, நீங்க வேணும்னா வரலாம், நீங்க வேணும்னா நீங்க கேட்டு இது பண்ணி கத்துக்கோங்க, நீங்க வந்து கல்யாணம் பண்ணியே ஆகணுன்ற ஒரு பாயிண்ட்ல இருக்கும்போது எங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்காக நீங்க வர அப்படின்னு அப்போ சொல்லிட்டு ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க வாரத்துல ஒரு உட்காந்து இல்ல அப்படின்னு சரின்ட்டு இவங்களே பேசி ரொம்ப பேசுவாங்க அதிகமா ஆக ஆக இவங்களே சண்டையாவே பேசிட்டு இருந்தாங்க.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் சரி என்ன சொன்னாங்கன்னா எல்லாருக்குமே டென் டேஸ்க்கு முன்னாடி ஒன் வீக் முன்னாடி குழந்தை பிறந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குதுன்னா அதுக்கு முன்னாடி வரைக்குமே எனக்கு வலியே வரலை. சாதா வலி எப்படி வரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வலி கூட எனக்கு வரலை. எனக்கு கொஞ்சம் அதில் கஷ்டமாக இருந்துச்சு, என்னப்பா இன்னும் வலி வரலையே, டேட்டு வேறு நெருங்கிடுச்சு, அஞ்சு நாளுக்கு முன்னாடியே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்.
அப்புறம் வந்து சரி நான் நார்மலா பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
அவர்கிட்ட புலம்பு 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 இந்த இன்னும் டேட் வந்துருச்சு, வலி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ஜூன் சரி இதுக்கப்புறம் நம்ம லேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி த்ரீ பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் அட்மிட் ஆகிட்டோம்.
அப்படி இப்படி இந்த இதுல தான் நான் இருந்தேன். அப்புறம் என்னாச்சு, அவங்க வந்து வீட்டுல ஒரு சண்டை அவங்களுக்கு. அப்ப என்னாச்சு, அப்புறம் ஒரு சொல்லிட்டாங்க, எதுக்கு சொல்ல போயிட்டு எங்க வீட்டுக்காரர் அவர் பாட்டு அவர் வேலைக்கு போயிட்டு இருந்தா, நான் பாட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். குழந்தைங்க வந்து எங்க அம்மா கிட்ட விட்டுட்டாங்க.
அத்தை வீட்டுக்கு வந்துட்டாங்க எல்லாரும்.
சரின்னு சொல்லிட்டு நான் என் வீட்டுல சொல்ல அவங்க ஆயம்மா சொன்னாங்க, நாளைக்கு வந்து ஷேர் பண்ணி வரேன் எப்படி ஷேர் பண்ணிக்கிட்டு
போய் எனக்கு பார்த்தீங்கன்னா பனிக்குடம் உடஞ்சிருச்சு. ஆனால் அவ்வளோவும் இல்லை, எனக்கு அது தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் தான் பனிக்குடம் வந்துச்சு.
ஒரு நாலு அஞ்சு மாசத்துக்கிட்ட பாப்பா போயிட்டு திருப்பி இவங்க வந்து ஒரு நாள் வந்தாங்க.
அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீயே நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன்.
நான் அவங்க கிட்ட அப்பெல்லாம் பேசுறதே இல்லை இவங்க.
போய் இதுமாரி வலி இருக்காம்மா அப்படின்னு சொல்லி, எனக்கு எந்த வலியும் இல்லை, ஆனால் டேட் பார்த்தீங்கன்னா ஒன் டே தான் நாளைக்கு இருக்குது, எனக்கு டேட் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னேன்.
நான் வந்து பேசவே இல்லை அவங்க கிட்ட. என்கிட்ட ஒரே விஷயம் அவங்க குழந்தைங்களா எடுத்து ரெண்டு குழந்தைங்க குழந்தைங்க ரெண்டு குழந்தைக்கு ரெண்டாவது குழந்தைக்கும் வந்து வெளியில எங்க அம்மா வீட்டுக்கு வந்து தண்ணி.
அவங்க பார்த்தீங்கன்னா சரி சொல்லிட்டு செக் பண்ணாங்க, பனிக்குடம் உடஞ்சிடுச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா லேபர் வார்டுக்கு இட்டுன்னு போயிட்டாங்க. இட்டும் போய் பனிக்குடம் உடஞ்சிது, லேபர் வார்டுக்கு இட்டும் போயிட்டாங்க, வேறு எதுவும் நடக்கலை.
அப்போ ஒரு செகண்ட்ல ஆளை காணோம்.
இட்டும் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்போ எப்படி சொல்கிறது டுவெண்ட்டி த்ரீ போய் அட்மிட் ஆனேன்.
எங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இப்ப நான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க, பசங்க படிக்கிற குழந்தை நான் பார்த்தேன், இத்தனை வருஷமா அங்கதான் இருக்கேன், அந்த வீட்டுல தான் இருக்கேன், எனக்கு என்னதான் எங்க போனாலும் போனாலும் பையன் பாப்பா வந்து சேர்த்து ப்ரெக்னெண்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லவும் இவங்க வீட்டு
எட்டு மணிக்கு அட்மிட் ஆன பெட்டில் எட்டு மணிக்கு ஆகி மார்னிங் ஆறு நாற்பத்தி ஒம்போதுக்கு பாப்பா பிறந்தா.
காலையிலே சந்தோஷம்.
நைட்டு பூரா சரியான வலி, கொஞ்சம் தூக்கம் வருது, பட்டுன்னு வலி வருது. வா பயங்கரமாக வலி. ஆனால் சத்தியமாக அதை நான் எதிர்பார்க்கல. எனக்கு பாப்பா வந்து ஆறு நாற்பத்தி ஒம்பதுக்கு, அதாவது பாப்பா பிறக்க போகிறான்னா அந்த இடுப்பு வலி சடார்னு நின்றுடுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்ல. பாப்பா பிறக்க போகிறா அப்படின்னாலே இடுப்பு வலி நின்றுடுது. ஆனால் இடுப்பு வலி வந்து பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி இடுப்பு வலி அதிகமாக தான் இருக்கும். அவள் பிறக்க போகிறான்னா இடுப்பு வலி நின்றுடும். நின்றுட்ட பிறகு பாப்பா அந்த டைம் எந்த வலியுமே இருக்காது. பாப்பா பிறந்த பிறகும் பார்த்தீங்கன்னா எந்த வலி, இடுப்பு வலி எந்த பெயினுமே இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எனக்கு வந்து குழந்த பிறந்த பிறகு என்ன குழந்த பா எல்லாருக்குமே அப்படி தான் என்ன குழந்த பார்த்து சொல்லிட்டு தான் எடுத்துன்னு போய் க்ளீன் பண்ணுவாங்க. அதேமாதிரி என்ன குழந்த பிறந்திருக்கு பாருமா அப்படின்னு என்கிட்ட காட்டினாங்க. பொண்ணு பிறந்திருக்குங்க அப்படின்னு சொன்னவுடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டாங்க பாப்பாவை க்ளீன் பண்ண. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பிபி கம்மியாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் அதில். அதனால ரெண்டு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு நான் படுத்துட்டேன். பாப்பா பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி என்கிட்ட வந்து தடுப்பூசி அப்புறம் மஞ்சள் காமாலை ஊசி அது போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதேமாதிரி ஹாஸ்பிட்டலே போட்டு மூணு நாள் நான் வந்து வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. மூணு நாள் இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். அந்த மூணு நாள் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட வெயிட் பார்த்தீங்கன்னா மூணு கிலோ இரநூறு கிராம் இருந்துச்சு. நான் வரும்போது பாப்பாவோட வெயிட் பார்த்தீங்கன்னா மூணு மூணு கிலோ இருபத்தி அஞ்சு கிராம் தான் இருந்தது. ஏன்னா பாப்பா தண்ணியில் இருந்தால அதனால அந்த வெயிட் காமிக்கும் ஸ்டார்டிங் எல்லாருக்குமே. மூணு நாள் வார்டில் இருந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா டேப்லெட்லாம் கொடுத்துருந்தாங்க ஜுரத்துக்கு அப்படிலாம். ஜுரம் வராமல் இருக்க முன்கூட்டியே டேப்லெட் கொடுப்பாங்க. அந்த மூணு நாளும் பாப்பாவுடைய வெயிட்லாம் செக் பண்ணியிருந்தாங்க. தினமும் பாப்பாவுக்கு வெயிட் செக் பண்ணுவாங்க, ஃபீவர் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அதுமாரி ஏதாவது ப்ராப்ளம்னா இட்டுன்னு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நான் மூணு நாள் அங்கே இருந்து பாப்பாவை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அது ஒரு நல்ல எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எந்த ஒரு கடவுள் புண்ணியத்தில் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் குழந்த பிறந்தது. வீட்டுக்கு எட்டுன்னு வந்தோம். அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் என்னோடய டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் இதுக்கப்புறம் நான் நினச்சி கூட பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா இதுக்கப்புறம் என்னப்பா ஒன்றுமே இல்லைப்பா நினச்சா அவள் தூங்க மாட்றா. அவள் இது எப்போ தூங்குனாலும் அப்போ தான் நாம் தூங்கணும். அது ஸ்டார்டிங் வந்து குழந்தை வந்து நான் ரெண்டு ஒரு நாளைக்கு நான் ரெண்டு மணி நேரம் மட்டும் தான் தூங்கினேன். அதில் தான் பார்த்தீங்கன்னா என் கண்ணை சுற்றி பாருங்க நல்லா டார்க் ஹெட் வந்துருக்குங்க. அது அதனால தான் என் கண்ணை சுற்றி கருவளையமே வந்துருச்சு. அந்த அளவுக்கு எனக்கு தூக்கமே இல்லை சுத்தமாக. இப்போ பரவாயில்ல, பாப்பா தூங்குறா, அவ கூட நான் தூங்கிடுவேன். அவள் எழுந்திருக்கும் போது நான் எழுந்திருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இதில் வந்து தூக்கம் தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இந்த டைம்லாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ். இன்பம் சந்தோஷம் எல்லாம் கலந்த ஒன்று.
நீ என்ன சொன்ன? நீ என்ன தீனா வாய மூடிட்டே இருக்க?
நான் சொல்லணும்னா நிறைய சொல்லணும். அது வந்து கொஞ்சம் ரொம்ப
நாங்கள் வந்து நிறைய சொல்லலாம், ஆனால் எங்களுக்கு அந்த இடத்துல என்னென்ன நடந்தது, என்னென்ன முக்கியமான விஷயம் மட்டும் நான் சொல்லிட்டேன்.
எனக்கே தெரியல. ஆஹா, எனக்கு வந்து உனக்கு வந்து தெரிஞ்சிச்சானான்னு தெரில, என்ன நடந்ததுன்னு எனக்கு உண்மையாகவே தெரில. மொபைல் கையில் தான் வச்சுட்டு இருக்கேன், ஆனால் மொபைல் எங்கே இருக்குன்னு தேடுறேன்.
நடக்குதுன்னும் போது
அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு அந்த டைமில்.
இப்படிதான் இருக்கும். வயிற்றுக்குள்ள இருக்கும்போது வெளியில எவ்வளோ கஷ்டப்படணும், என்னாச்சு ஏதாச்சு எப்போ சொல்லுவாங்க, அவ எப்படி இருக்கா. என்னை விட வெளியில இருக்கிற நீ தான் உயிரை கையில கையில பிடிச்சிட்டு இருப்ப.
ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால்.
அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான். இந்த பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.